பருவநிலை மாற்றம், பருத்தி விவசாயம் பாதிப்பு. லோன் வாங்கி விவசாயம் செய்து தற்பொழுது தங்களுக்கு லாபம் இல்லை என 10 ஏக்கரில் பருத்தி விவசாயம் செய்த விவசாயி வேதனையடைந்துள்ளார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா புலிகுத்தி சுற்றுவட்டார பகுதியில் விவசாயிகள் பரவலாக பருத்தி விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பருத்தி விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விளைச்சல் இல்லாததால் தங்களுக்கு செலவு செய்த பணம் கூட கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக 10 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி விவசாயம் செய்து வருகின்ற விவசாய கோர்வையில் கனரா வங்கியில் லோன் எடுத்து விவசாயம் செய்து வருகின்றேன். இந்த ஆண்டு பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பருத்தி விளைச்சல் இல்லை எனவும் சந்தைகளில் பருத்திக்கு விலையில்லாமல் போவதாகவும் இதனால் 1 லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு செலவு செய்து 10 ஏக்கருக்கு 10 லட்சம் ரூபாய் இதுவரை செலவு செய்திருப்பதாகவும் இதனால் தங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டு பருத்தி ஒரு கிலோ 80 ரூபாயிலிருந்து விலை போன வேளையில் விளைச்சல் இல்லாமல் இருந்தது. அதே போலதான் இந்த ஆண்டும் நல்ல விலை இருந்தும் கூட பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பனி, வெம்பா, கடும் குளிர், வெயில், மழை என காலம் தாழ்ந்து வெவ்வேறு நாட்களில் பருவநிலை மாற்றம் அடைந்திருப்பது விவசாயத்தை முற்றிலும் பாதித்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏதாவது உதவி செய்தால் தங்களுக்கு விவசாயத்தை தொடர முடியும் என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.